இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமரிக்கையோடே சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே கொழுமையான பதார்த்தங்கள் அவசியமா அல்லது உண்மையான மகிழ்ச்சி அவசியமா? எது நல்லது என்பதை இந்த வசனமானது சொல்லுகிறது. சமாதானத்தோடு கூட நமக்கு இருக்கும் கொஞ்சத்தை சாப்பிடுவதுதான் உண்மையாகவே வாழ்க்கையிலே நல்லது என்பதை இந்த வசனமானது நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. நன்றாக சாப்பிடுவது, கொழுமையானதை சாப்பிடுவது, மாம்சம் சாப்பிடுவது தவறொன்றுமில்லை. நமக்கு தாராளமாய் இருக்குமானால் தாராளமாய் சாப்பிடலாம். சிலர் மகிழ்ச்சியாய் இருப்பதற்காகவே சாப்பிடுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் மகிழ்ச்சி சாப்பிடுவதிலே கிடையாது என்பதுதான் உண்மையாகும். நாம் சாப்பிடுவது எதற்காக என்று சொன்னால் நம்முடைய பசி போக்க சாப்பிடுகிறோம், சரீர பலனுக்காக சாப்பிடுகிறோம். ஆனால் வாழ்க்கையின் சந்தோஷம் சாப்பிடுவதனால் கிடைப்பதில்லை. சாப்பிடும் பொழுது சில சந்தோஷங்கள் உண்டு என்பதிலே மறுப்பதற்கில்லை. ஆனால் உண்மையான சந்தோஷம், சந்தோஷத்தின் நீட்சி சாப்பிடுவதிலே கிடையாது. நாம் அதிகமாய் சாப்பிடுவோமானால் சரீர பலவீனங்கள் ஏற்பட்டு நமக்குள்ள சந்தோஷமும் சில நேரத்திலே போய்விடுகிறது. ஆனால் குடும்பத்தின் மகிழ்ச்சி, கணவன் மனைவிக்குள்ளே உள்ள மகிழ்ச்சி, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள மகிழ்ச்சி, குடும்பத்திலே காணப்படுகிற அற்புதமான சந்தோஷம்தான் உண்மையான வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமமும் பிலிப்பியர் நான்கு நான்கிலே சொல்லும் பொழுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன் சொல்லி பவுல் சொல்லுகிறார். நாம் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். ஆனால் பிசாசானவனோ நம்முடைய மகிழ்ச்சியை கெடுத்து போடுகிறவனாக இருக்கிறான். ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் தேவனோடு கூட சந்தோஷமாயிருந்தார்கள். ஆனால் பிசாசானவன் உள்ளே நுழைந்து உண்மையான மகிழ்ச்சியை அழித்து போட்டான். அந்த நாளிலிருந்து மனுக்குலம் சந்தோஷத்தை இழந்து விட்டது. ஆனால் மறுபடியுமாக தேவன் மனிதனை தேடி வந்ததினாலே இந்த பூமியிலே சந்தோஷம் உண்டாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி தூதர்களுக்கு அறிவித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆம், அவர் சமாதான கர்த்தர். நானும் நீங்களும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதற்காக, நித்திய மகிழ்ச்சியை நமக்கு கொடுப்பதற்காக அவர் இந்த பூமியிலே வந்தார் என்பதிலே சந்தேகமில்லை. நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டுமானால் நாம் உழைக்க வேண்டும். அதே போல ஆத்மீக மகிழ்ச்சி, குடும்பத்திலே தேவன் கொடுக்கிற அற்புதமான மகிழ்ச்சி வேண்டுமானால் அதற்காகவும் நாம் சில காரியங்களை செய்தாக வேண்டும், உழைத்து ஆக வேண்டும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் மகிழ்ச்சியா இருப்பதற்காக வேதாகமம் சொல்லியிருக்கிற ஒரு சில காரியங்களை மட்டும் இந்த நாளிலே நாம் சுருக்கமாக பார்த்து முடிக்கலாம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய மனப்பான்மை மிகவும் முக்கியமான ஒரு காரியம் மகிழ்ச்சியா இருப்பதற்கு. நாம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டுமானால் வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தேவன் நமக்கு கொடுத்திருப்பதிலே போதும் என்ற எண்ணத்துடன் அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். தேவன் கொடுத்திருக்கிற காரியத்திலே நாம் திருப்தி கொள்ள வேண்டும். எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எது உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொன்னால், இல்லை என்று சொல்லுவது மகிழ்ச்சியை கொடுக்காது. பதிலாக தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறதை நான் உணர்ந்து அதற்கு நன்றியுள்ளவனாக, அது போதும் என்ற மனமுள்ளவனாக நான் வாழ வேண்டும். அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை மறந்து போக வேண்டாம். நீங்கள் கோடி கோடியாக வைத்திருந்தாலும் கொடுக்கப்பட்டவைகளை கவனிக்காமல் இல்லாதவைகளிலே கவனம் செலுத்துவோமானால் நமக்கு மகிழ்ச்சி என்பது ஒரு பொழுதும் வராது. குடும்பம் என்பதிலே எனக்கு கொடுக்கப்பட்ட மனைவியிலே நான் சந்தோஷப்பட வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட புருஷனிலே நான் சந்தோஷமாய் வாழ வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளிலே நான் சந்தோஷமாய் வாழ வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட வசதிகளிலே நான் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாய் வாழ பழக வேண்டும். அதற்கு போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி நமக்கு மிகவும் அவசியமாயிருக்கிறது. எவைகள் இருந்தால் போதும் என்றிருக்க வேண்டுமாம்? உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், எனக்கு உண்ணவும் உடுக்கவும் இந்த உலகத்திலே உண்டாயிருக்குமானால் நான் செத்து போகப் போகிறதில்லை, நான் உயிரோடு கூட வாழ முடியும். என் மானத்தை மறைக்க எனக்கு உடுப்பும், என் சரீரம் சாகாமல் இருக்க பலன் கொள்ள எனக்கு உணவும் தேவையாயிருக்கிறது. ஆண்டவர் அதை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனால் அவைகளை உண்டாக்கின பரமபிதா அவைகளை போஷிக்கிறார் அல்லவா என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போல காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் உழைப்பதுமில்லை நூற்பதுமில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகிலும் அவைகள் மிகவும் அழகாக தேவனால் உடுத்துவிக்கப்பட்டிருக்கிறதே. சாலோமோன் முதற்கொண்டு அவைகளைப் போல உடுத்தினதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பட்சிகளையும் பூக்களையும் போஷிக்கிறவரும் உடுத்துவிக்கிறவரும் நம்மை உடுத்துவிக்க மாட்டாரா என்று சொல்லி வேதம் நம்மை பார்த்து கூறுகிறது. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிற மற்றொரு காரியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்லுகிறது. ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி வேதம் மறுபடியும் மறுபடியும் நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீர அளவில் ஒரு முழத்தை உங்களால் கூட்ட முடியுமா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அஞ்ஞானிகள் தான் இவைகளை நாடி தேடி கவலைப்படுகிறார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். அவரிடத்திலே நம்முடைய தேவைகளை சொல்லுவோம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆட்கொள்ளும் என்று சொல்லி ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். போதும் என்றிருக்க கடவோம், அப்பொழுது சந்தோஷம் இருக்கும். கவலைப்படாதிருப்போம், தேவனிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லுவோம். அப்பொழுது தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். மற்றொரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று சொல்லி வாசிக்கிறோம். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவனுக்கு ஏற்ற துணையை தேவன் உண்டாக்கினார். ஆதாமும் ஏவாளும் மட்டுமல்ல, அவர்களை பலுகி பெருகும்படியாக தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எதற்காக? நாம் கூடி வாழும் பொழுது அத்தனை மகிழ்ச்சியான ஒரு காரியம். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் இன்பமுமானது என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஒரு மனிதனுக்கு மனைவியை தேவன் கொடுக்கிறார், பிள்ளைகளை கொடுக்கிறார், தகப்பனை கொடுக்கிறார், தாயை கொடுக்கிறார், நல்ல உறவுகளை கொடுக்கிறார். எதற்காக என்று சொன்னால், நாம் கூடி வாழும் பொழுது அத்தனை மகிழ்ச்சி உண்டு என்பதை வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று சொன்னால், உணவில் இல்லை, உடையில் இல்லை, மற்ற எந்த பொருளிலும் இல்லை. பதிலாக உறவிலே உண்டு என்பதை மனிதன் மறந்து விட்டான். இன்றைக்கு பொருளை சேர்த்து குவித்து வைக்கிற மனிதன் உறவுகளை விட்டு தூரம் செல்லுகிறவனாக இருக்கிறான். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவனாயிருக்கிறான். தேவனோடு உள்ள உறவையும் அவன் உதாசீனப்படுத்துகிறான். மனிதனோடு கூட உள்ள உறவையும் அவன் அலட்சியம் பண்ணி அதனுடைய முக்கியத்துவத்தை அவன் அறியாமல் போகிறான். கணவன் மனைவியை மதிப்பதில்லை, மனைவி கணவனை அலட்சியம் செய்கிறாள், பிள்ளைகள் பெற்றோரை அலட்சியம் செய்கிறார்கள். மனித உறவுகள் இன்றைக்கு உதாசீனப்படுத்தப்படுகிறதாக இருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன? மனிதன் மகிழ்ச்சியற்றவனாய், தனிமை உணர்வுள்ளவனாக, இந்த பூமியிலே கொடுமையை அனுபவிக்கிறவனாக இருக்கிறான். பொருள் இருக்கிறது, நல்ல வீடு இருக்கிறது, நல்ல வேலை இருக்கிறது, ஆனால் மனதிலே மகிழ்ச்சி இல்லை. காரணம், உறவுகளை பாதுகாக்க அவன் மறந்து போனான். ஆனால் பரிசுத்த வேதாகம் சொல்கிறது என்னவென்று சொன்னால், சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்பதை வாசிக்கிறோம். போதுமென்ற மனம் வேண்டும் சந்தோஷமாய் வாழ்வதற்காக. இல்லாத வேலை குறித்து கவலைப்படுவதற்கு பதிலாக தேவனிடத்தில் எல்லாவற்றையும் நாம் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது நமக்கு சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. அதோடு கூட நம்முடைய உறவுகளை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இதை நாம் செய்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாம். மற்றொரு காரியத்தை உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். இரண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். மக்கெதோனியா சபையாரை பற்றி அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். மற்றவர்களுக்கும் தேவனுக்கும் கொடுப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்திலே வாசிக்கும் பொழுது, வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பது பாக்கியம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கொடுத்திருக்கிறோமா? மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் கொடுங்கள். ஏழைகளுக்கு கொடுங்கள், தகப்பனுக்கும் தாய்க்கும் கொடுங்கள், மற்றவர்களுக்கு கொடுங்கள். உங்களை சுற்றி இருக்கிற தேவையுள்ள மக்களுடைய தேவைகளை சந்தியுங்கள். நம்முடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கி தாபரிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இவைகளெல்லாம் பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிற முக்கியமான காரியங்களாக இருக்கிறது. சந்தோஷமே இல்லாமல் வீடு நிறைய உணவிருந்தாலும் என்ன பிரயோஜனம்? வேதம் சொல்லுகிறது, விலையுயர்ந்த சாப்பாடு இல்லாவிட்டாலும் சாதாரணமான சாப்பாடு தான் உண்டென்றாலும் மகிழ்ச்சி தான் வாழ்க்கையிலே மிகவும் முக்கியம் என்பதை வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆனால் மனிதன் பொருளிலே தான் சந்தோஷம் இருக்கிறது, உணவிலே தான் சந்தோஷம் இருக்கிறது, உடையிலேதான் சந்தோஷம் இருக்கிறது. அவைகளை சம்பாதிப்பதற்காக ஐஸ்வர்யம் வேண்டும் என்று சொல்லி ஐஸ்வர்யத்தை நாடி போகிறவனாக இருக்கிறான். இதே ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை மட்டும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிக்கேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் இதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் பலவிதமான காரியத்திலே சிக்கி விழுந்து போகிறார்கள், சந்தோஷத்தை இழக்கிறார்கள். பத்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொள்ளுகிறார்கள். ஐஸ்வர்யம் ஒரு காலம் நமக்கு திருப்தியை கொடுக்காது என்று சொல்லி பிரசங்கியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யம் தன்னை உடையவர்களை அழிக்கும் என்றும் அதே அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யத்திலே சந்தோஷம் இல்லை, ஐஸ்வர்யம் கொடுக்கிற பொருட்களிலும் சந்தோஷம் இல்லை. தேவன் மட்டும்தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். அப்படியானால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனித்து நடக்கலாம். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் முதல் வசனத்திலே, சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமரிக்கையோடே சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம் என்ற அற்புதமான ஆலோசனையை தேவன் கொடுத்திருக்கிறார். எதிலே சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை கவனிப்போம். எதிலே சந்தோஷத்தை நாம் பறிகொடுத்து விட்டோம் என்பதையும் சோதித்து பார்க்கலாம். தேவனுடைய வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். உண்மையான சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே நாம் அனுபவிக்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.